செய்திச் சுருக்கம். புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகிறது. வவுனியா முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் தெரிவிப்பு. மாவை எதிர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் சமாதானத்துக்கான கரங்களை பற்றியவர் மஹிந்த ராஜபக்ஷ இரங்கல். இதேவேளை மறைந்த தலைவர் மாவையின் உடலுக்கு மஹிந்தவின் புதல்வர் நாமல் ராஜபக்ஷ நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியுடனான பேச்சுவார்த்தைகளை அடுத்த வாரத்துக்குள் நிறைவு செய்வதற்கு எதிர்பார்ப்பு, திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்தார். இலங்கையில் வருடாந்தம் சுமார் 40,000 புற்றுநோயாளிகள் பதிவு. மஹரகம வைத்தியசாலையின் புற்றுநோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் புத்திக சோமவர்தன அதிர்ச்சித் தகவல். இலங்கை அமெரிக்க பாராளுமன்ற நட்புறவு சங்க ஒன்று கூடலின் போது அமெரிக்காவுடனான உறவுகளை வலுப்படுத்துவதற்கான இலங்கையின் உறுதிப்பாட்டை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உறுதிப்படுத்தினார். அமெரிக்காவிற்கு கனடா விடுத்துள்ள எச்சரிக்கை. கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்ற முற்பட்டால் அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கனடா எச்சரித்துள்ளது. அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம், எரிபொருளையும் நிறுத்துவோம் என்றும் கனடா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவை தாக்க நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் தேடி கண்டுபிடித்து கொல்வோம் என அமெரிக்கா அதிபர் டொனால்டு டிரம்ப் எச்சரிக்கை. விரிவான செய்திகளுக்கு தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.